Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு சிங்கிள் ஹூக் வச்ச மாதிரியான ஐம்பொன் டாலர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ அவைலபிளாக நம்மள்ட்ட என்னென்ன மாடலு, என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்ட்ட க வரக்கூடிய எல்லா பொருளுமே வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. ஃபோன்பே, ஜிபே, யூபிஐ இந்த மாதிரியான ஆன்லைன் மோடில் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் இப்போ ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் தான் புக்கிங் நம்பர். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக உங்கள் அட்ரஸை வந்து ஷேர் பண்ணிட்டீங்கன்னா போதும், நம்ம கொரியர் மூலியமாக உங்கள் வீட்டுக்கு உங்கள் பொருளை சென்ட் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்ட்ட வந்து எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான். மார்னிங் புக் பண்ணால் ஈவினிங் டிஸ்பேச் ஆகிடும். சேம் டே டிஸ்பேச் உங்களுக்கு நெக்ஸ்ட் டே இல்லை அதுக்கு அடுத்த நாள் ஆஃப்டர்நூனுக்குள்ளார உங்கள் கையில் பொருள் கிடச்சிரும். பொருள் வந்ததுக்கப்புறம் வா காசு கொடுத்து வாங்கக்கூடிய சிஓடி ஆப்ஷன் நம்மள்ட்ட அவைலபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மாடலாக நான் காமிக்கிறேன், என்னென்ன ப்ரைஸில் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா இந்த சிங்கிள் ஹூக்கு டாலர் தான். ஐம்பொன்னில் ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீன் ஸ்டோனில் கீழே வந்து இந்த பேர்ல் வச்ச மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃபினிஷிங்கு. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கில் வந்துட்டு முத்து வச்சுருக்காங்க. முத்துனா ப்யூர் முத்துலாம் இல்லை, இதெல்லாம் வந்து செகண்ட் குவாலிட்டியான முத்து தான். செயின் பார்த்திங்கன்னா எயிட்டீன் இன்ச்சில் இந்த மாதிரியான சிங்கிள், அதாவது தின்னான முறுக்கு செயினில் வந்துடுது. எயிட்டீன் இன்ச்சு செயின். இப்போ நீங்கள் இதுக்கு எயிட்டீன் இன்ச்சு வந்து சின்ன காலேஜ் பிள்ளைங்க இந்த மாதிரி பிள்ளைங்களாம் ட்ரெண்டியாக போட்டுக்கலாம் இதை. இல்லை பெரியவங்க நீங்கள் எனக்கு இந்த மாதிரி குட்டி செயின் வேண்டான்னு நினச்சிங்கன்னா நம்ம இதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு கூட நீங்கள் மாற்றி போட்டுக்கலாம். நெக்லஸ் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் நைன்ட்டி வரும். ஃபைவ் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேறு செயின் மாற்றுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். இந்த எயிட்டீன் இன்ச்சு செயினில் இந்த ஐம்பது டாலர் வந்து ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ், ஐநூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் தான் நம்மள்ட்ட. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாடல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஃபுல் பிங்க்லேயும் ஃபுல் க்ரீன்லேயும் அவைலபிளாக இருக்குது. அதாவது பிங்க்கு வித்து முத்து கொடுத்துருக்குறாங்க, இதுலேயும் க்ரீன் வித்து முத்து. இந்த மாதிரி கீழே ஹேங்கிங் ஃபுல்லாகவே ஒயிட் கலர் பேர்ல் வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு கலரில் அவைலபிளாக இருக்குது நம்மள்ட்ட இப்போது. இதுக்கும் வந்துட்டு நம்ம எயிட்டீன் இன்ச்சு ஷார்ட் செயின் தான் நம்ம இதில் போட்டிருக்கோம். இல்லை இதுக்கு நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு போடுறதுனால லென்த்தாக போட்டுக்கலாம். நீங்கள் எயிட்டீனுக்கு அடுத்த சைஸு டுவெண்ட்டி ஃபோரில் கூட நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க, இந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்க, சிறு வயசு பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த மாதிரியான எயிட்டீன் இன்ச்சில் போட்டால் நல்லா லுக்காக இருக்கும், நீட்டாக இருக்கும், ட்ரெண்டியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது பாருங்கள். ஐம்பொன்லேயே பிங்க்கு வித்து க்ரீன் ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது பேர்லில் வச்ச மாதிரி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முன்னாடி போட்டதோட இப்போ ரேட்டு குறைச்சி கொடுத்துருக்கோம். டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் சிக்ஸ் டபுள் நைன் வரும். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் வந்து இந்த டாலருக்கு எயிட்டீன் இன்ச்சு செயின் மட்டும்தான் இந்த ரேட்டு வரும். நம்ம இதில் வந்துட்டு நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் வேணும் இல்லை தேர்ட்டி லென்த்தாக வேணும்னாலும் செயினுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ எயிட்டீன் இன்ச்சில் இந்த இந்த டாலருக்கு ப்ரைஸ் தான் six double nine plus shipping வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். அப்படியே கோல்டு ஃபினிஷிங்கில் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மல்டி கலரில் ஒயிட்டு வித் பிங்க்கு க்ரீன் மூணு கலரும் வந் கலந்த மாதிரி மல்டியில் வந்துடுது. இதுவும் நல்ல மூமெண்ட்டான பீஸ் தான். நம்ம லாஸ்ட்டு காமிச்ச அந்த மாடலும் நல்ல மூமெண்ட்டானது. இதுவும் வந்து நல்ல மூமெண்ட்டானது தான். இதில் வந்து இந்த மல்டி தான் நல்லா நிறைய பேர் வாண்டடாக வாங்குவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அறுநூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரெண்ட்ஸ். மல்டி கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட் வித் க்ரீன் பிங்க்கில் கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஒயிட் ஸ்டோனில் வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். இதில் சென்டரில் ஒன்றில் வந்து ஃபுல் க்ரீன் வந்துடுது. இதில் ரூபி கலர் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு டைப்பில் வருது மல்டியில். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். ஐம்பொன்னில் சிங்கிள் ஹூக்கு வச்ச மாதிரியானதில் மல்டி கலர் ஸ்டோன் வச்சு இதுலேயும் வந்து நம்ம எயிட்டீன் இன்ச்சு தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம் தாராளமாக. இதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு செயின் போட்டாலும் நல்லா லுக்காக எடுத்து கொடுக்கும். சின்ன பிள்ளைங்களுக்காக அவங்களாம் வந்து பெருசாக போட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம எயிட்டீன் இன்ச்சில் போட்டிருக்கோம். இந்த ஹைட்டு தான் வந்து சிறு வயசு பிள்ளைங்களாம் விரும்புவாங்க. அதுக்காக தான் இந்த எயிட்டீன் இன்ச்சில் இந்த மாதிரியான சிங்கிள் ஹூக்கு டாலருக்கு இது நல்லா சூட்டபுளாக இருக்குங்கிறதுக்காக தான் எயிட்டீன் இன்ச்சில் போட்டிருக்கோம். எயிட்டீன் இன்ச்சு செயினுக்கான price with dollar six eighty plus shipping வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு மாடல் பார்த்திங்கன்னா மோஸ்ட் வாண்டடான டாலர் செயின் தான் இது. செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க. இதில் வந்து full white, pink with white, multi மூணு கலர்ஸ்லேயும் அவைலபிள். இப்போ வந்து நம்மள்ட்ட ஒயிட்டு வித் பிங்க் கலரில் தான் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். எல்லாருமே விரும்பி வாங்கினாங்க இந்த சிங்கிள் ஹூக்கு டாலரு. கீழே ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்கில் வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். ஐம்பொன்னில் சிங்கிள் ஹூக்கு டாலரில் ஒயிட் வித் பிங்க் ஸ்டோன் வச்ச மாதிரி. இதுலேயும் வந்து இந்த மாதிரியான எயிட்டீன் இன்ச்சு இன்ச்சு செயினில் இந்த மாதிரி we pattern கொடி ஃபோர் எட்ஜஸ் கொடி வச்ச மாதிரி போட்டிருக்கோம். இதில் வந்து தேர்ட்டீன் இன்ச்சு கேட்டு வாங்குறவங்களும் இருக்காங்க நம்மள்ட்ட. நல்ல லென்த்தாக வேணும் அப்படிங்கிறவங்க சிங்கிள் ஹூக்கு விரும்பி வாங்குறவங்க வந்து தேர்ட்டி இன்ச்லேயுமே நல்ல ப்ராடு செயினாக ஹாரம் டைப்பில் கூட நம்மள்ட்ட கேட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி செயினை மாற்றி கொடுப்போம் நம்ம. இப்போ இந்த செயினுக்கான ப்ரைஸு வித் டாலரோட பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முன்னாடி டாலர் மட்டுமே நம்ம செவன் ஹண்ட்ரட் செவன் தேர்ட்டிக்கு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து செயின் இந்த எயிட்டீன் இன்ச்சு செயினோட நம்மள்கிட்ட வந்து இப்போ செவன் நைன்ட்டி எழுநூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இப்போ செயின் மாத்திரம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும்.
ஓகேங்களா? இப்போ இந்த செயினுக்கு தான் நம்ம செவன் நைன்ட்டி சொல்கிறோம். இந்த செயினோட இந்த டாலர் வாங்குறப்போ seven ninety rupees plus shipping வரும். ஓகேங்களா? இதுவும் இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். லாஸ்ட் டைம் நம்ம இது வந்து வேறு டாலர் மட்டுமே நம்ம செவன் ஃபிஃப்டி செவன் தேர்ட்டி கொடுத்துருப்போம். இப்போ வந்து செயினோடைய செவன் நைன்ட்டிக்கு கொடுக்குறோம். Seven ninety plus shipping. Super ஃபினிஷிங்காக இருக்கும். எல்லாருக்குமே இது விரும்பி வாங்குவாங்க இந்த இந்த டிசைன் பேட்டர்ன் நம்மள்கிட்ட. பேக் சைடெலாம் செமி க்ளோஸ்டு தான். இப்போ காமிச்ச எல்லாமே பேக் சைட் செமி க்ளோஸ்டில் தான். எல்லாமே ஐம்பொன்னில் சிங்கிள் ஹூக் வச்ச மாதிரியான டாலர். நெக்ஸ்ட் மாடல் பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் ஒயிட்டில் ராணிஹாரம், சிம்பிள் ராணிஹாரம், சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இந்த மாதிரி கீழே ஒரு பெண்டன் வச்சு இங்கே மேலே வந்து முகப்பு மாதிரி சைடில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு ஹைட்டில் செயின் போட்டிருக்கோம். இந்த மாதிரியான லீஃப் பேட்டர்ன் செயின் வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். சில பேர் வந்து கொஞ்சம் ட்ரெண்டியாக வேணும் ஐம்பொன் டாலரில். சில பேருக்கு வந்து அந்த மாதிரி அன்னம் அந்த மாதிரிலாம் சில பேர் விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க ட்ரெண்டியாக வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செலக்ட் பண்ணுவாங்க. இது சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் ஐம்பொன் டாலரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு செயினில் வந்துடும். இது போட்டால் நல்ல லுக்காக அந்த நெக்லஸ் ஹைட்டுக்கு, அதாவது நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்தில் வரப்போ இந்த அடிஷ்னலாக இந்த டிசைன் வந்து டாலர் வரப்போ கொஞ்சம் கீழே வந்துடும் உங்களுக்கு. Twenty six twenty eight inch height கிடச்சிரும் நமக்கு. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். மேலே ஒரு ஃபுல் ஒயிட்டில் ஒரு அட்டிகையோ நெக்லஸோ போட்டுட்டு இதை போட்டோம்னாலே நீட்டாக ரொம்ப லுக்காக இருக்கும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும் இது. நல்லா இதுவும் வந்து நல்ல மூமெண்ட்டான பீஸ் தான் இதுவும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எயிட் டென் வரும். Eight hundred and ten rupees plus shipping வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். ஃபுல் ரூபியில் முத்து வச்ச மாதிரியான அன்னம் தான் உங்களுக்கு. ஒரு ஃபுல் ரூபியில் இந்த மாதிரி முத்தில் வந்து நடுவில் டிசைன் வந்துடுது. கீழே ஹேங்கிங் ஃபுல்லாகவே இந்த முத்து பேட்டர்னில் ஹேங் பண்ணியிருக்கிறாங்க. Twenty four inch height chain length super ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த முத்து வித் இந்த ராணி பிங்க்கு கலர், இது ராணி பிங்க்குக்கும் இந்த முத்துக்கும் சூப்பர் மேட்சிங்காக நல்லா லுக்காக இருக்கும். பார்க்குறப்போ நீட்டாக இருக்கும், ட்ரெண்டியாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக விரும்பாதவங்க இது மாதிரி லைக் பண்ணுவாங்க. சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும் இது. இது ஐம்பொன் டாலரில் இந்த மாதிரி வந்துடுது. Twenty four inch length, double side hook வந்துடும் இதில். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி வரும். Thousand fifty plus shipping. இது வந்து லாஸ்ட் டைம் கொடுத்ததை விட இப்போ வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறோம் நம்ம இப்போ. தௌசண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இந்த டாலர் செயின் செயினும் வந்து இதில் லீஃப் பேட்டர்னில் செயின் வந்துடுது. சூப்பராக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அதே ஃபினிஷிங்கில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப பிக் சைஸும் இல்லை, ரொம்ப குட்டியும் இல்லை, மீடியமான சைஸ் தான். கையில் வச்சு பார்த்தா இதோட இது தெரியும் உங்களுக்கு சைஸ் எப்படி இருக்குங்கிறது பார்த்துக்கோங்க. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். Thousand fifty plus shipping.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐம்பொன்னில் கல் ஆரம் இந்த மாதிரி கீழே வந்து மூணு லைனில் வந்துடும், ட்ரிபிள் லைனு. இந்த மாதிரி இடையில வந்து முகப்பு வச்ச மாதிரியான இந்த மாதிரி ஃபுல் ஐம்பொன்னில் ஒயிட்டு ஸ்டோன் வச்சு நடுவில் மட்டும் பிங்க் வந்துடுது. இதே மாதிரி ரெண்டு இடத்துல வந்து இந்த மாதிரி சைடு முகப்பு மாதிரி ஃப்ளார் டைப்பில் கொடுத்துட்றாங்க. இந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரையாங்கிளில் ஐம்பொன்னில் ஸ்டோன் வச்சு ஒயிட் வித் பிங்க்கில் வந்துடுது. நல்ல இது வந்து இந்த இது மட்டுமே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச் லென்த்து கண் அக்யூரேட்டாக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சு லென்த்தில் வந்துடுது. கீழே மட்டும் ட்ரிபிள் லைனில் வந்துடுது. மேலே பார்த்தீங்கன்னா சைடில் டூ லைனில் வந்துடுது. பின்னாடி பேக் செயினோடு வந்துடும். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா thirty two thirty three inches வந்துடும். பேக் செயினோட தேர்ட்டி த்ரீ இன்ச்சஸ் வந்துடும். நல்லா ஹைட்டாக ப்ராடாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கல்லாரம் சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஐம்பொன்னில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹார்ட்டின் ஹார்ட்டினா அது நடுவில் சென்டரில் ஒரு குட்டி குட்டி பால், அதாவது ஹார்ட்டின்குள்ளார ஒரு குட்டி குட்டி பால் வச்ச மாதிரியான செயினில் வந்துடுது. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். நல்லா லென்த்தாக ப்ராடாக போட்டுக்கலாம். கழுத்தில் போட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக ரொம்ப ரிச் லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த நெக் செட்டே பத்தில் பேக் செயின் வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போட்டாலும் அந்த நெக் செட் வந்து பத்த மாட்டேங்குது. இந்த அளவுக்கு லென்த்தாக வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். இது இதில் வச்சு காமிக்கிறப்ப தான் உங்களுக்கு நல்லா தெளிவாக டிசைன் தெரியும் அப்படிங்கிறதுக்காக நான் இதில் வச்சுருக்கேன். இப்படி மூணு லைனில் வந்துடுது பாருங்கள். ஃபினிஷிங் தெரியும் பாருங்கள், என்ன மாதிரி டிசைனிங்ன்ட்டு உங்களுக்கு பாருங்கள். நல்ல லென்த்து. பேக் செயின் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டாலுமே நெக் செட்டில் போட முடியல, அந்த அளவுக்கு இதில் வந்து ஃபுல் ஹைட் வந்துடுது. தேர்ட்டி த்ரீ இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். அதுக்கு மேலே தான் வரும். ஏன்னா நெக் செட்லேயே போட முடியல. பேக் செயின் அட்ஜஸ்ட் பண்ணாலுமே நம்மளால் போட முடியல. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும் கல்லாரம். வேணுங்கிறவங்க இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து முன்னாடி கொடுத்த ப்ரைஸோட இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். தௌசண்ட் டூ தேர்ட்டிக்கு கொடுக்குறோம். முன்னாடி வந்து தௌசண்ட் டூ நைன்ட்டிக்கு கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து தௌசண்ட் டூ தேர்ட்டி ருபீஸ்க்கு இது நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அவங்க அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல கலெக்ஷனில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.